நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தரமான வில்லன் நடிகர் ஏதாவது ஒரு படத்தில் அறிமுகமானார்னா உடனே மற்ற ஹீரோக்கள் எல்லாருமே அவரையே வில்லனாக போடுங்கன்னு சொல்லி அந்த கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு பதிலாக டம்மி வில்லனாக்கி கிட்டத்தட்ட அவரை ஒரு காமெடியன் ரேஞ்சுக்கு பண்ணி துரத்தி அனுப்பிச்சிருவாங்க. இதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம். நம்ம தூள் படத்தில் வந்த பசுபதி ஆகட்டும், அப்புறம் தில் படத்தில் வந்த ஆசிஸ் வித்யாதாகட்டும், ஏன் சிவாஜியில் நடித்த நம்ம சுமன் ஆகட்டும், எல்லாருக்குமே இதே கதி தான். ஒரு மிரட்டலான வில்லன் வந்தால் போதும், அவனை அடித்து அடித்து காமெடி பீஸாக்கிட்டு தான் மறுவேலை பார்க்குறது இங்கே இருக்கிற மாஸ் ஹீரோக்களும் மற்ற இயக்குநர்களும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வில்லன் நடிகை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நமக்கே தெரியும், ஹிந்தியில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு இயக்குனர்னா நம்ம anurag kashyap தான். மிகச்சிறந்த இயக்குனர், மிகச்சிறந்த படைப்பாளி, மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லியோ படத்தில், லோகேஷ் ராஜ் படத்தில் ஒரு சீன் சாகரமாக இருந்தால் கூட பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்ல, உண்மையாலுமே ஒரே ஒரு சீனை வச்சு அவரை சாக அடிச்சும் செஞ்சுட்டாரு நம்ம லோகேஷ் ராஜ். சரி, இது கூட பரவாயில்ல. ஆனால் இப்போ maharaja அப்படிங்கிற படத்தில் ஒரு மிரட்டலான வில்லான நடித்து அலற விட்டார் நம்ம anurag kashyap. அப்பாடா, இமைக்கா நொடிகளில் எப்படி மிரட்டினாரோ அதே ஃபுல் ஃபார்முக்கு வந்துட்டாரா மனுஷன் அப்படின்னு ரசிகர்கள்லாம் அவரை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் அப்செட் ஆக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போது நம்ம anurag kashyap இன்னொரு ஹீரோ, அதாவது தமிழ் ஹீரோ படத்தில் அவருக்கு வில்லன் அடித்த படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இமைக்கா நொடிகள், maharaja இதை அப்படியே டிட்டோவாக எடுத்து அதே கேரக்டர் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு நினைக்க மாதிரி தான் ட்ரைலரில் அனுராக் காஷ்யப்போட கெட்டப்பு, கேரக்டர், அவருடைய பாடி லாங்குவேஜ், டைலாக் டெலிவரி எல்லாமே இருக்குது. அது என்ன படம்னா, நம்ம சுந்தர்சி அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ one two one அப்படிங்கிற படத்தை நடித்து முடிச்சிருக்காரு. திருஞானம் அப்படிங்கிற டைரக்டர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஏற்கனவே திருஷா வச்சு பரமபதம் அப்படிங்கிற படத்தை எடுத்தவர். இப்போ இந்த படத்தோட ட்ரைலரில் படத்தோட பேரான one two one அப்படிங்கிறது சொல்கிற மாதிரியே படம் முழுக்க, அதாவது இந்த ட்ரைலர் முழுக்க பார்த்தீங்கன்னா சுந்தர்சியும் அனுராக் காஷ்யப்பும் ரொம்ப ரொம்ப ஆவேசத்தோட மோதிக்கிறாங்க. Cat and mouse play, chasing, ஆக்ஷன்னு trailer முழுக்க தெரிக்குது. ஆனால் நமக்கு என்ன சந்தேகம்னா, அனுராக் காஷ்யப்பை தொடர்ந்து இதே மாதிரி கேரக்டர்லேயே, அதாவது வெறி பிடிச்ச வில்லன் கேரக்டர்லேயே, சைக்கோத்தனமான வில்லன் கேரக்டர்லேயே நடிக்க வச்சு நடிக்க வச்சு அவரையே டயர்டாக்கி படம் பார்க்குற ஆடியன்ஸையே டயர்டாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இந்த படத்தோட ட்ரைலர் இப்போ நமக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் கூட நம்ம படம் வரதுக்கு முன்னாடி எதையும் முடிவு பண்ணக்கூடாது. ஆனாலும் கூட பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த one two one படம் எப்போ ரிலீஸ் ஆகும், ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உண்மையாலுமே anurag kashyap கேரக்டரை கரெக்டாக வடிவமைச்சு மிரட்டியிருக்காங்களா, இல்லை அரண்மனை ஃபோர் வந்து சுந்தரசி ஹிட்டு, maharaja Anurag Kashyap hit, so ரெண்டு பேரும் சேர்ந்தா வேற லெவலில் பிஸ்னஸ் ஆகுமே அப்படின்னு நினச்சி இந்த படத்தை இமீடியட்டாக விட்றாங்களான்னு தெரியல. ஸோ அந்த டவுட்டு தான். மற்றபடி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது எப்படிப்பட்ட படம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம்.